வரும்போதே ஒரு பத்து கிலோ டீ தூள் கொண்டு வந்துருக்கலாம் இல்ல என்ன ஒரு அஞ்சு கிலோ காப்பி கட்டை கொண்டு அரைச்சு நான் வந்து போட்டு குடிச்சிருப்பேன் சேர்த்ததுல இருந்து என் வாழ்க்கையே ஒரு அர்த்தம் இல்லாம போயிட்டு இருக்கு வரவங்க போறவங்க எல்லாரும் சிரிக்கிறாங்க அதுல எனக்கு ஒரு ஆனந்தம் டேய் பையா இனிமே உனக்கு இங்க இடம் இல்ல நீ வேற இடம் பாத்துக்க இவங்க இங்க தங்க போறாங்க இவங்களுக்கு வேண்டிய ஏற்பாடெல்லாம் செஞ்சு கொடு நான் போய் அரிசி பருப்புக்கெல்லாம் ஏற்பாடு பண்றேன் என்ன பிரதர் ஒரு ரூபாய் சேஞ்சிருக்குமா இல்லையே நோ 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 ப்ராப்ளம் ஒன் ரு பி கைன்ஸ் தேங்க் ஹலோ தேவாண்டி நான் ஒரு மளிகை கடைதார அண்ணாச்சி இருக்காரா அவரை பேர் சொல்றா ஹலோ அண்ணாச்சி நான் பித்ரி போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து இன்ஸ்பெக்டர் பேசுறேன் நம்ம வீட்டுக்கு கொஞ்சம் மளிகை சாமான் தேவை விஸ்னி சொல்றேன் எழுதிங்க ஏ கிளாஸ் அரிசி அதாயா பொன்னி அதுல ஒரு பத்து கிலோ

இந்த கரகாட்டம் தெரியுமா உங்களுக்கு இந்த வில்லுபாடு பாடுவீங்களா பொய்கால் பூரா ஆடுவீங்களா உங்கள பத்தின டீடெய்ல் எல்லாம் ஒரு லெட்டர்ல எழுதி குப்பத்துல வந்து என்ன பாருங்க ஃபர்தரா நான் உங்களை என்ன பண்றதுங்கறத திங்க் பண்றேன் இப்போ இத கொண்டு போய் வை ஆட்டோவை என்னங்க ஃபுல் கேசி பாக்கெட்ல வச்சிருந்தேன் போறான் வீட்லயே வச்சுட்டு வந்துட்டேன் உங்க கிட்ட ஒரு பிப்டி ருபீஸ் இருக்குமா இருக்கும் கார் மேம் பி ட்ளூக்டர் இருக்க என் கார் வர வழிப்பேர் ஆயிடுச்சு கொஞ்சம் லிப்ட் கொடுக்க முடியுமா அதுக்கு என்ன சார் ஏறிங்க தேங்க்யூ வெரி மச் இட் இஸ் வெய்டிங் வண்டியில் ஏப்பா இல்லது என் வண்டியில் இருக்குங்களா வண்டி எதுக்கு ஆட்றது ஸ்டார்ட் ஆகல ஸ்டார்ட் ஆகலையா வண்டி என் தலை விதிடா

ஏய் ஏய் என் சின்ன வயசுல பொள்ளாச்சி சந்தையில ஊர் இருக்குற அத்தை கவுண்டர் அல்வா கொடுத்துட்டு கலெக்டர் பேரன்னு சொல்லி மந்திரி காரளிய மெட்ராஸ்க்கு வந்துட்டானா இப்ப என்ன ஏ நீ சர்பால எட்ச்சட்டல்ல இருக்கு அவர் போயிட்டாரு செத்தாரு நாலு நாளைக்கு முன்னால எப்படிங்க செத்தாரு இபடி தீ பிடிச்சிருச்சா எப்படி எப்படியா தீ பிடிச்சிருந்துச்சி செத்து சின்னாவிண்ணா வாங்கிக்காரு ஏன்டா நொய்யி நொயு கேள்வி கேக்குறேன் தனியா ஏங்க சந்தைக்கா போறீங்க நானும் அங்கதான் போறேன் எனக்கு ஒரு ஆடு வேணும் இது விக்கிறதா இருந்தா நானே வாங்கிறேன் இருநூறு ரூபா ஆகும் இருநூத்தம்பது ரூபா வாங்கிக்கங்க ஆனா ஒன்னு பணம் தங்கி தர மாட்டேன் தான் தருவேன் வாங்க அதிசயம் ஆனால் உண்மை உங்க முன்னால் நிக்கிற இந்த ஆடு சாதாரணமான ஆடல்ல இந்த ஆடு இப்போ வாயத்திறந்து பேச போகுது என்ன ஆடு பேசுதா அத நீங்க கேட்க போறீங்க உலகத்துலயே பேசுற ஒரே ஆடு இதுதான் ஏ ஆடையும் மூடு என்ன ஆட்ட பேச வைக்கிறானா ஆமா ஆட்ட நான் பேச வைக்க போறேன் ஆடு பேசுறது ஓசில கேட்கறான்னு வந்தீங்களா அதான் நம்மகிட்ட நடக்காது எல்லாம் கை நிறைய காசு போடுங்கய்யா புற ஆட்ட போடுங்க எல்லா ஜோரா ஒருமுறை கை தட்டுங்க இந்த காசை வாங்கிட்டு ஆட்ட பேசவையா ஆடு பேசும் ஆனா ஒரு கண்டிஷன் ஆடு தமிழ்ல பேசாது இங்கிலீஷ்ல தான் பேசும் ஓஹோ வெள்ளைக்காரனுக்கு பொருந்து போல இருக்கு யோ இங்கிலீஷா தமிழா ஏதோ ஒன்னு பேசிய கேப்போம் இல்லையா இங்கிலீஷ்ல பேசும் ஆனா ஒரே ஒரு வார்த்தை மட்டும் தான் பேசும் அதுக்கு மேல பேசவே பேசாது மகாலட்சுமி ஏப்ரலுக்கு அடுத்த மாசம் என்ன மாசம்மா பாத்தீங்களா ஆடு இங்கிலீஷ்ல பேசிருச்சு ஆடு பேசின கேட்டாச்சில்ல அப்படியே திரும்பி பார்க்காம ஓடி பாருங்க எனக்கு நிறைய வேலை இருக்கு இந்த எழுநூத்தம்பது ரூபா புடி கறிக்கடைக்கு போனே வர்றேன்னு சொன்ன சொன்ன எல்லாத்திலையும் கரெக்டா இருப்பானுக்குரியல சொட்டைஸ் வரயா வர்ற எல்லாம் சரியா இருக்காங்க சரியா தெரிய வாங்க சொட்டைஸ் வாங்க நீங்க <laughs> <laughs>

கவர்ச்சிட்டு அப்படி அங்க ரெண்டு பேரும் கண்ணே இல்ல கடல் பண்ணி ஒரு மாதிரியான இடம் ரொம்ப வாலாட்டினீரு தலைய மட்டும் வெளியே விட்டுட்டு முன்னத்தை பூரா உள்ள எடுத்துருவானுங்க ஐயோ அந்த வம்புக்கெல்லாம் நான் போக மாட்டேன் மாட்டேயா சும்மா தமாஷ் பண்ண என்னமோ நிறைய பேசணும்னு கூட்டி வந்தீரே ஒண்ணுமே பேச மாட்டேங்கிறீரு கவுண்ட என் பேத்தியால என் குடும்பம் பிரிஞ்சிட போகுதோன்னு பயந்த அங்கதான் தப்பு பண்றீங்க என்ன இருக்கும்போது விட்டுருக்குமா அதுதான் நல்ல வீடியோ முடிஞ்சு போச்சே எனக்கு ரொம்ப சந்தோஷம் இப்போ ஓபன் பண்ணட்டுமா ஆ பண்ணுங்க பண்ணுங்க அடேங்கப்பா அப்பா அடிங்க என்ன இப்படி ஒழுகுது கவுண்டரே ஆ ஒரு முக்கியமான விஷயம் ஐயா ஊட்டியை விட மெட்ராஸ்ல ரொம்ப சீப்னு பேசிக்கிறாங்களே எது அதான் பலானது பலானதுன்னா சிலுக்கு சிலுக்கு